விஜய் ப்ரோ, அரசியல் என்பது வீக்கெண்டு ட்ரிப் இல்லை, ஃபுல் டைம் ஜாப். மக்களுக்காக மக்களோடு இருந்து வேலை செய்ய வேணும். மக்களுக்கு அன்றாட பிரச்சனையை தீர்த்து வைக்க வேணும். நீ பண்ணுறது ரோடு ஷோ சுமாட் அரசியல். வேர்வையே சிந்தாமல், மக்களையே சந்திக்காமல், திடீர்னு கட்சி பேரை வச்சு, திடீர்னு மாநாடு போட்டு, திடீர்னு 26இல் சிஎம் சீட்டில் உட்கார வைக்கணும்னா தமிழ் தேசியவாதியெல்லாம் நாக்கு வலிச்சிட்டு இருப்பாங்களா? இப்படி இப்படி நாக்கு வலிச்சிட்டு இருப்பாங்களா? ஏற்கனவே ஒருத்தன் தமிழ்நாட்டில் அறிஞர் அண்ணாவையும் பெரியாரையும் முதன்மை கொள்கையாக வச்சு தமிழர்களுடைய சூத்த புண்ணாக்கிட்டு இருக்கிற அப்படி இன்னொருத்தன் திராவிடன் டூ நீ இன்னும் பெரியாரை தூக்கி கொண்டு வந்து யாரை சுத்த புண்ணாக்கலான்னு பார்க்குறேன். நீ அரசியல் ஆரம்பிச்சதில் இருந்து ஒரே ஒரு போராட்டம் மக்களோடு கலந்துக்கிட்டது ஒரு போராட்டம் சொல்லு பார்க்கலாம். ஒரு போராட்டம். நாங்கள் தமிழ் தேசியவாதியே உங்களுக்கு வாக்களிக்கிறோம் சொல்லு, ஒரு போராட்டம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவர் மக்களுக்கு வந்து பனையூர் வர சொல்லுவார், அங்கே பேசி தீர்ப்பாராமா? என்ன ஐயா, கச்சத்தீவு, இவர் கச்சத்தீவு மீட்க வேண்டும் என்று பேசுகிறான். இலங்கையில் இருக்கிற ஒரு அனுராக் ஜனாதிபதியா அந்த ஆள் வந்து பார்க்கறான். விஜயை இயக்கி கொண்டு இருக்கிறவர்கள் யார் தெரியுமா அன்பு சொந்தங்களே? சிங்களர்கள். விஜய் கட்சி ஆரம்பித்து மாநாடு போட்டு முடித்த உடனே அங்கேருந்து சிங்கள கோத்தவ ராஜபக்சோ வாழ்த்து தெரிவிக்கிறான். நல்லா சிறப்பாக செய்யுங்க, நம்ம தான் ஆட்சி அப்படிங்கிறான். அப்போது இவன் யார் ஆள்? இலங்கையிலே நம்ம உறவுகள் கொன்று குவிக்கும் பொழுது, நிழல் திரட்டும் போது கஞ்ச பையன் 500 ரூபா கொடுத்தாரு. 500 ரூபா கொடுத்தாரு. இந்த டி ராஜா மகன் சிலம்பரசன் இருக்காருல்ல, அவர் 2 லட்சம் கொடுத்தாரு. இந்த மாதிரி கஞ்ச பையனை நாட்டில் முதல்வராக்கி என்னத்தரா பண்ண போகிறீங்க? என்னத்தை பண்ண போகிறீங்க? தமிழை இந்தியாவிலேயே இல்லை, தமிழ்நாட்டிலேயே 46 கட்சி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சி 46 கட்சி. இதில் 2 கட்சி பெரிய கட்சின்னு சொல்லிட்டு பீத்திட்டு இருக்கானுங்க ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு. இந்த 2 கட்சி போனால் மீதி 44 கட்சி ஸ்டிக்கர் போட்டு மூடியிருக்காங்க. தமிழர் நலத்தை பற்றியும் வளத்தை பற்றியும் எதையும் பேச மாட்டானுங்க. அவங்களுக்கு தேவை கூட்டணி. இதே தான், இதே தான்.
திருச்சி மரக்கடை பகுதியில் நேற்று விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா சுமார்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காரு. எப்படின்னா சுமார்ட் ரோடு ஷோ, ஒவ்வொரு இடத்துலையும் 5 நிமிஷங்கிறது 5 நிமிஷமே பேசவே இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் 5 நிமிஷம் அப்படியே பேசிட்டு போயிருக்கார். ஆனால் பெரம்பலூர் பகுதியில் போகவில்லை. மக்கள் ஆவேசம், ஒரு தடவை நாளும் வந்து போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கண்ணீர் விடுறது, சில பேர் ஆதகம் விடுறது, சில பேர் நிச்சயமாக இனிமேல் நாங்கள் விஜய்க்கு ஓட்டே போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது, இதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் விஜய்க்கு விழுகிற வாக்குகள் எல்லாம் உண்மையானதா அப்படின்னு பார்த்தா இல்லை. நிறையா பசங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சிட்டு இருக்காங்க. 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ் அப்படி படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் நேற்று ஸ்கூலை கட்டடிச்சிட்டு அதிகமாக உறவுகள் வந்திருக்காங்க. அப்போது விஜயை வந்து நாம் எப்படி விஜய் வந்து வென்றுவாரா அப்படின்னு 2026 சிஎம்மு கூட்டத்தை பார்த்து எல்லாரும் வந்து பயங்கரமாக பயம் கொள்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 2026 விஜய் வந்து வெல்ல முடியாது, இதுதான் உண்மை. எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இந்த பள்ளி பருவத்தில் இருந்த உறவு பசங்களும் வந்திருக்காங்க. அதனால் கூட்டத்தை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கூட்டத்தை ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். எப்பா உங்கள் ஊரில் அஜித் வந்திருக்காரு அப்படின்னா நீங்கள் போய் உங்கள் ஊரில் அஜித் வந்திருக்காரு, நீங்கள் போய் பார்க்காம இருக்க போகிறீங்க? எப்படியும் பார்க்க தான் போகிறீங்க. பார்த்தே ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மாதிரி போன கூட்டம் தான் விஜய்க்கு. ஆனால் இதெல்லாம் வந்து ஓட்டாக மாறும்னா உறுதியாக மாறாது, உறுதியாக மாறாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 விஜய் வந்து வெல்வது கடினம், கடினம். அதனால் இதில் முக்கியமானது வந்து ஓட்டு உரிமை இல்லாத அணில் குஞ்சுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் விஜய் வெல்வது கடினம். ஆனால் ஓட்டு பிரிக்கப்படுவார்கள். ஓட்டு விஜய் வரனால ஓட்டு பிரியும். ஆனால் விஜய் வந்து வெல்லவே முடியாது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்திட்டு வராரு. அது ரொம்ப தமிழ் தேசிய சித்தாந்தம் கொண்ட இந்த தமிழர் நாடு, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மட்டும்தான் பேச வேண்டும். இப்போ சீமான் எப்படி தமிழ் தேசியம் பேசுகிறார் அது மாதிரி பேச வேண்டும். இவர் அது பேசலை. அதனால் நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்போன் திருட்டு போயிடுச்சு, செயின் திருட்டு போயிடுச்சு, எல்லாமே பேரிகார்டெல்லாம் உடச்சி தகர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு பகுதியில் வந்து லோக்கலில் டாஸ்மாக்கு சரக்கு விற்றுருக்காங்க. எல்லாம் வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. மேலே கம்பத்து மேலே ஏறுறாங்க. பயங்கரமான அடாவடித்தனம், பேச்சு சரியில்லாத அணில் குஞ்சுகளுடைய இவங்க வந்து என்னத்தை செய்ய போகிறாங்க? இவர்களுக்கு இந்த நாட்டு நடப்பு, வறுமை, கஷ்டம், பட்டினி, வேலையின்மை எல்லாம் என்ன தெரியும்? ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறது இவங்களுக்கு என்ன தெரியும்? இவர்கள் எல்லாம் விளையாட்டு பிள்ளைகள். இவர்களை ஏற்றுக்கொண்டு இவங்க விஜய் வந்துருவார் அப்படிங்கிறது கணிக்கிறது ரொம்ப மோசமான தனம். அதனால் உறுதியாக ஆணித்தரமாக அடித்து சொல்கிற Rubstar news இல் நீங்கள் பாருங்கள், இந்த 2026இல் விஜய் வந்து வருவது மிக மிக கடினம். வரமாட்டார், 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 உறுதியாக வரமாட்டார். விஜய் 2026இல் சிஎம் ஆக முடியாது. நேற்று கட்சியை அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு வந்து மாநாடு போட்டு நாளைக்கு சிஎம் ஆகும்னா முடியவே முடியாது. ஒரு போராட்டத்தை காமி, நாங்கள் உங்களை வாக்களிக்கிறோம். அதனால் விஜயனுடைய அரசியல் திக்குமுக்கான அரசியல்தான். விஜய் 2026இல் சிஎம் ஆக முடியாது. நன்றி உறவுகளை, அடுத்த காணொலியில் பார்ப்போம்.